ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்ப நம்ம ராபிட் வந்து சேலுக்கு இருக்குங்க. அஹ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ராபிட் இருக்க இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் கொஞ்சம் லேட்டா அப்டேட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தேன். இப்ப எல்லாமே நம்மள்ட்ட குட்டி வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு குட்டி வந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது குட்டி இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து மன்னவனூர் பிரீட் இருக்கு பாத்தீங்களா, எல்லாமே அதுக்கு பிறந்த குட்டிங்க தான். ஸோ எல்லாமே நல்லா இருக்கும். அஹ் நம்ம பார்த்து பார்த்து எல்லாமே பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபுட்ல இருந்து எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து பண்ணிருக்கோம். குவாலிட்டி அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். பீஸ் வந்து சீக்கிரத்திலேயே வந்து வளரக்கூடிய தன்மை இருக்கு. இது நம்ம நார்மலா நாட்டு முயல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோக்கு மேல வளராது. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து போயிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சது அஹ், இப்ப நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நாலு டு அஞ்சு கிலோ வரைக்கும் அதிகபட்சம் வளரும். இதுவே நீங்க வந்து குளிர் பிரதேசம் அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கிலோக்கு மேலேயே வளரும். ஸோ அந்த அளவுக்கு இருக்கும். பட் ஆனா நம்ம வந்து கொஞ்சம் ஹீட்டான கிளைமேட் தான் நம்ம ஏரியா எல்லாமே. அதனால அஹ், அதிகபட்சம் வந்து ஒரு நாலு கிலோ நாலரை அஞ்சு கிலோ வரைக்குமே நல்லா வளரக்கூடியது. ஸோ இது எல்லாமே வந்து பிராய்லர் ராபிட் தான். ஸோ இது எல்லாமே வந்து குறைஞ்ச நாள்லயே அதிகமா எடை போடக்கூடியது. So, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் குவாலிட்டி. நம்ம வந்து அஹ், குட்டியாவும் நம்ம விற்கிறோம், அது இல்லாம மீட்டுக்கும் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன பர்பஸ் தேவையோ நீங்க அந்த பர்பஸ் தேவைக்கு வாங்கிக்கலாம். லொகேஷன் வந்து திருச்சிங்க, அதை பாத்துக்குங்க. இப்ப நம்ம வந்து டெலிவரி எல்லாம் பண்ண முடியாது. நம்ம இருக்கிற இடம் வந்து திருச்சி, திருச்சியில திருவானைக்கோவில். என்னோட கான்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன், டிஸ்பிளேலையும் கொடுத்துருக்கேன். ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது குட்டி இருக்கு. அஹ், வேணும்னா டக்குன்னு வந்து புக் பண்ணி எடுத்துக்கங்க. அடுத்த ஒரு நல்ல சந்திப்போம். பாய்.